ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை நம்முடைய கோபத்தால் தொண்டை பகுதியில் வரக்கூடிய பேராபத்து. இந்த சிந்தனையை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து எடுத்துதாங்க நம்ம சிந்திக்க போறோம். ஓஷோ சொல்றாங்க, உங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து நீங்கள் விஷயங்களை சொல்லும் விதம் எப்படி அமைய வேண்டுமோ அப்படி அமையவே இல்லப்பா. நீங்க எதை வெளிப்படுத்த விரும்புகிறீர்களோ அதை உங்களால் தெரிவிக்க முடியவே இல்லை. நீங்கள் எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதையும் செய்யவே முடியறதில்ல. அந்த வெளிப்படுத்த முடியாத சக்தி உங்களுடைய தொண்டையில் சிக்கி கொண்டிருக்கிறது. தொண்டைதான் வெளிப்படுத்தலினுடைய மையமாக இருக்கு. நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் அது வெறும் உணவு உட்கொள்வதற்கான மையம் மட்டும்தான் அப்படின்னு. ஆனா நம்மளுடைய பேச்சுக்கும் அதுதானப்பா மையம். ஆனா பலர் அதை உணவு உட்கொள்வதை முழுங்கும் மையமாகத்தான் நினைக்கிறாங்க. வேற எதுக்கும் அது பயனற்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் பயனில் பாதிதான் இந்த உணவை உட்கொள்ளக்கூடிய ஒரு வேலையை அது செய்யுது. ஆனா மற்ற பாதி அதிக முக்கியமான பகுதிகள் உபயோகப்படுத்தப்படாமலேயே கிடக்குதுப்பா இந்த தொண்டை பகுதியில அப்படிங்கிறாருங்க. அன்பானவர்களே, சில நேரங்கள்ல நம்மளுடைய கழுத்து பகுதியில ஒரு கட்டி மாதிரி ஒரு இறுக்கம் போன்ற ஒரு உணர்வு இருக்கும் இல்லைங்களா? நமக்கு ரொம்ப ஒருத்தர் மேல அதிகமா கோபம் வரும் பொழுது நம்மளால அவங்கள திட்ட முடியாது, வார்த்தைகளை வெளிப்படுத்த முடியாது. அந்த நேரத்துல அந்த கோபத்தை அடக்கி வச்சிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு உணர்வு கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? நிச்சயமா நிறைய பேர் அனுபவிச்சிருந்திருப்பீங்க. இது சாதாரணமான உடல் பிரச்சனை மட்டும் அல்லைங்க, அது நம்முள் அடக்கி வைத்துள்ள அந்த கோபத்தினுடைய மொழிதாங்க. அது நமக்கு நல்லாவே புரியும் இல்லைங்களா? நம்ம சொல்ல வேண்டியதை அடக்கி வைக்கும் போது அந்த உணர்வுகள் நம் உடல்லயே அப்படியே தங்கிருதுங்க. அந்த கோபத்தினுடைய அந்த உணர்வுகள் இப்படி அடக்கப்பட்ட கோபம் பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல மனசுல சுமையாக மாறிடுதுங்க. அது நம்மளுக்கு மன அழுத்தம், பதட்டம், செரிமான கோளாறு, தலைவலி, தூக்கம் இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் நம்மளுக்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துருதுங்க. இது இன்னும் சயின்ஸ் ஒருபடி ஆழமா உள்ள போய் என்ன சொல்றாங்கன்னா, இது நம்மை குற்ற உணர்வு, வெட்கம் மற்றும் உள் குழப்பத்துல வாழ வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதனாலதாங்க இங்க ஓஷோ சொல்றாங்க, நீங்க அதிக சொல்லாற்றலோடு வெளிப்படுத்த நீங்க சில விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறாருங்க. நீங்கள் ஒருவரை விரும்பினால் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்களோ அதை தயவு செஞ்சு சொல்லிருங்கப்பா அப்படிங்கிறாரு. அவை முட்டாள்தனமாக கூட தெரியலாம், சில சமயங்கள் முட்டாள்தனமாக இருப்பது நல்லதுதான்ப்பா. ஒருவரை விரும்பினால் தயங்காமல் அதை தெரிவிச்சிருங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் கோபமாக இருக்கிறீர்கள், ஏதோ சொல்ல நினைக்கிறீர்கள் அப்படின்னா உடனே சொல்லிருங்க. குளிர்ந்த கோபம் கொடுமையானது அப்படிங்கிறாருங்க. சூடான கோபம் அல்ல, காரணம் குளிர்ந்த கோபம் ஆபத்தானது.
அதான் ஓஷோ சொல்றாங்க, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தானப்பா சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு, கோபமாக இருக்கும் போது கூட அமைதியாக இரு அப்படின்னு. ஆனா அப்போது அதனுடைய அந்த விஷம் உங்கள் உடல் அமைப்புக்குள்ளேயே தங்கிருது அப்படிங்கிறாருங்க. சத்தம் போடுவது சில சமயங்களில் நல்லது, அப்படித்தான் எல்லா விதமான உணர்ச்சிகளும் அப்படிங்கிறாருங்க. நீங்கெல்லாம் கேட்கலாம், நான் பிறர் மீது கோபப்படும் போது அதை கட்டுப்படுத்தி விடுகிறேனே, இப்போது கோபம் இல்லையே, என் உள்ளத்துல கோபம்லாம் போயிருச்சே அப்படின்னு. யார் சொன்னதுப்பா? உள்ள நல்லா உத்து பாருங்க, அனலாக உள்ள கொதித்து கொண்டிருக்கும் கோபத்தை பாரு. கட்டுப்படுத்தும் போது அளவுக்கு அதிகமாக உள்ள பிளம்பாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க கோபத்தை கட்டுப்படுத்தும் போது அளவுக்கு அதிகமாக உள்ள இருக்கு, மறையறதெல்லாம் கிடையாது. அதை தொந்தரவு செய்யாத, அங்கேயே வச்சு அப்படியே கவனிச்சு பாரு. அதுவும் தேவைப்படும். இந்த கோபம் கூட உனக்கு ஒரு நாள் தேவைப்படும். ஆனா எந்த நிலையிலும் கோபத்தால் உன் இயல்பான அமைதி அசைந்து விடக்கூடாது, ஆடி விடக்கூடாது அப்படிங்கிறாருங்க. இந்த மனநிலையில நீங்க இருக்கும் பொழுது உள்ள கோபம் இருக்கும், ஆனா எந்த விதத்திலும் உனக்குள் பாதிப்பை ஏற்படுத்தாதுப்பாங்கிறாருங்க. வேதாத்திரி மகரிஷியும் சொல்லுவாங்க, அடக்கி வைக்கப்பட்ட சினம், அதாவது ஆராயாமல், இது ஏன் எதற்கு இந்த சினம் என்று ஆராயாமல் உள்ள அடக்கி வைக்கப்பட்டிருக்கும் இல்லைங்களா, அந்த சினம் வஞ்சமாக உயர்வுதாழ்வு மனப்பான்மையாக மாறிடுதுப்பா அப்படிம்பாங்க. இதுக்கு தாங்க ஓஷோ அற்புதமான பயிற்சியை கொடுத்திருக்காங்க. நம்ம தொண்டை பகுதியில நம்ம அடக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த கோபத்தை எப்படி வெளியிடுவது, அது மட்டும் இல்ல, இந்த தொண்டை பகுதி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மையங்க. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிரதான மையங்கள்ல இந்த தொண்டை பகுதி, இந்த விஷுத்தி என்று சொல்லக்கூடிய இந்த தொண்டை பகுதி மிக முக்கியமான மையங்க. அதான் ஓஷோ சொல்றாங்க, இந்த மையத்தினுடைய அந்த அற்புத சக்தியை உணராம இந்த மாதிரி சாதாரண விஷயங்களுக்காக இந்த இடத்தை நம்ம கெடுத்து வச்சிருக்கோம்ப்பா அப்படிங்கிறாருங்க. அப்ப இதை சரி செய்வதற்கு எந்த மாதிரியான பயிற்சிகளை செய்யணும் அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க பாருங்க. ஒவ்வொரு இரவும் அமைதியாக அப்படியே தரையில உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே அசைந்தாட ஆரம்பிங்க. அந்த அசைந்த எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு புறம் அசையும் போது உங்களுடைய ஒரு ஆசன பகுதி முழுவதுமாக தரையை தொட வேண்டும். இந்த மாதிரி அசையும் பொழுது எந்த பக்கம் நீங்க சாயிறீங்களோ அந்த பக்கத்துல அந்த ஆசன பகுதி முழுமையாக தரையை தொட வேண்டும்.
அப்ப என்ன சொல்றாருங்க, ஒரு சமயத்துல ஒரு பகுதி மட்டும்தான் தரைய தொடணும், இரண்டு பகுதியும் ஒரே சமயத்துல அல்ல அப்படிங்கிறாருங்க. நம்மில் இருக்கும் சக்தியை தாக்க முதுகுத்தண்டினுடைய அந்த அடிமட்டத்தை தொடுவதற்கான புராதான முறைதான்ப்பா இது. இது ஒரு நூதன முறை, பழங்காலம் தொட்டு இது ஒரு யுக்தியாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறாருங்க. உங்கள் தொண்டை பகுதியில ஏதோ இருக்கு, அதாவது இந்த மாதிரி அழுத்தமான விஷயங்களை உள்ள போட்டு அடக்கி வச்சிருக்கிறீங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த இடத்துல வேற ஒரு அற்புதமான சக்திய உள்ள விடாம இந்த சக்தியை வச்சு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. அப்ப இதை விட அதீதமான ஒரு சக்தி தேவைப்படுது அப்படிங்கிறாருங்க. நீங்க அடக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கோப கனலை விட அதீதமான ஒரு அற்புத ஆற்றலோடு கூடிய சக்தி அந்த இடத்துல தேவைப்படுது. அப்பதான் நீங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த கோபத்தினுடைய அந்த அழுத்தத்தை உங்களால குறைக்க முடியும். நீங்க இந்த பயிற்சியை செய்யும் போது பார்த்தனா உங்களுக்கு அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பலம் பாத்தீங்கன்னா அதிகமாகும். உங்களால அத அளவுக்கு அதிகமா அந்த இடத்துல கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. அந்த கோபத்தை உங்களால கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. அதனால அணை உடையிற மாதிரி அது உடைஞ்சிருது. இத ஒரு பதினைந்து அல்லது இருபது நிமிடங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்கள் தெரியும் அப்படிங்கிறாருங்க. இந்த பயிற்சியை செய்யும் போது பத்து நிமிடங்கள் கழித்து இந்த பக்கம் அந்த பக்கம் அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லைங்களா, அப்ப அல்லா அல்லா என்று சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல அல்லா அப்படிங்கிற வார்த்தை மதம் சார்ந்தது அல்ல அப்படிங்கிறாருங்க. இதுல ஒரு வார்த்தை அமைப்பு இருக்கு. ஏன்னா அல்லா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆ அப்படிங்கிற அந்த ஒரு இதுலதான் இருக்கு, அந்த சவுண்ட்ல தான் இருக்கு. இந்த ஒலியை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது உங்கள் தொண்டை பகுதியில ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அசைஞ்சாடிக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு பத்து நிமிஷமா அசைஞ்சாடிக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்பயே உங்களுடைய மனம் நல்ல ஒரு தெளிவுக்கு வந்துரும். பிறகு அல்லா அல்லா என்று சொல்லுங்க. அல்லா அப்படின்னு நீங்கள் ஒரு புறம் சாயும் போதும் மறுபடியும் அல்லா என்று இன்னொரு புறம் சாயும் போதும் சொல்லிட்டே வாங்க அப்படிங்கிறார். புரியுதா பாருங்க. ஒரு புறம் சாயும் போது அல்லா அப்படின்னு சொல்லுங்க, இன்னொரு புறம் சாயும் போது மறுபடியும் அல்லா அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. போக போக உங்களுக்கு அதிக பலம் கூடுவதாக உணர்வீர்கள். பிறகு அந்த அல்லா அப்படிங்கிற அந்த ஒலி, அந்த சவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது உரக்க எழும்பும் அப்படிங்கிறார். உங்களையும் அறியாம அதிக சத்தத்தோடு அல்லா அப்படின்ட்டு உரக்க வரும் அப்படிங்கிறாருங்க. பத்து நிமிடங்களுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் நீங்கள் அல்லா என்று உரக்க சத்தமிட்டு கொண்டிருக்கும் போது உங்களுக்கு வியர்த்து கொட்ட துவங்கும். உங்களுக்குள் இருக்கும் சக்தி அப்படியே சூடாகும். பிறகு அல்லா அல்லா என்பது கிறுக்குத்தனமாக கூட மாறி போகும். அணை உடையும் போது ஒருவர் பைத்தியமாகிறார். இன்னும் இந்த வார்த்தையினுடைய அந்த நுணுக்கம், அந்த அர்த்தத்தை எப்படி ஓஷோ இன்னும் அழகா சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலத்துல டேம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? நீங்கள் ஒரு திசையில படிச்சீங்கன்னா அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். டேம், டிஏஎம் டேம்னு இருக்கும். மறு திசையில இருந்து அப்படியே பின்னோக்கி படிச்சு பாத்தீங்க அப்படின்னா மேட் அப்படின்னு இருக்கும். ஓஷோ அடிக்கடி விளையாட்டா சொல்லக்கூடிய விஷயம் இதுதாங்க. ஆங்கிலத்துல டேம் என்றால் தடுப்புப்பா, அதையே திருப்பி போட்டு நீங்க படிச்சீங்க அப்படின்னா மேடு, மேடுனா பைத்தியம். அப்ப இந்த டேமை உடைக்கும் பொழுது, அதாவது ஒரு அணை, உங்களுடைய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அணையை நினைச்சுக்கோங்களேன், அந்த கோப அணைன்னு வச்சுக்கோங்களேன், அதை உடைக்கும் பொழுது மேட் மாதிரி, அதாவது பைத்தியம் மாதிரி சுதந்திரமா ஆயிருவீங்க. இந்த பயிற்சியை நீங்க பண்ணும் பொழுது அல்லா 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 அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ளார ஒரு அணை உடையும். இந்த தொண்டையில இருக்கக்கூடிய அந்த அணை உடைஞ்சு சுதந்திரம் ஆயிருவீங்க அப்படிங்கிறாருங்க. அதான் சொல்றாங்க, வாழ்க்கையில கொஞ்சம் மேட், அதாவது பைத்தியமாக இருக்கிறது தவறுலாம் கிடையாது, அதுதான்ப்பா மனித இயல்பு அப்படிங்கிறாருங்க. அன்பானவர்களே, இப்ப உங்களுடைய அசைவுகளை அப்படியே நிறுத்திட்டு அமைதியா அப்படியே கண்களை மூடி உங்களுக்குள்ளார ஓடக்கூடிய அந்த ஆற்றலை கவனிச்சு பாருங்களேன். உங்களுடைய தொண்டை பகுதி பாத்தீங்கன்னா ரொம்ப சீராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உள்ளூர ஒரு பெரிய தொந்தரவு அனுபவிச்சிருப்பீங்க இந்த கோபத்தினால. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரிலாக்ஸ் ஆன மாதிரி மனசுக்குள்ளார எந்த பாரமுமே இல்லாம ஏதோ வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளார வருங்க. இந்த அமைதி தாங்க உங்களுடைய உண்மையான சக்தியினுடைய இருப்பிடம். உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த சக்தியை அடக்காதீங்க, அதை புரிஞ்சு வெளிப்படுத்த கத்துக்கலாங்க. ஓஷோ இந்த கோபத்துக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லுவாருங்க. வெற்று படகாக மாறிடுங்கப்பா அப்படின்னு பாருங்க. நீ படகுல போயிட்டு இருக்கிற, எதிர்ல மற்றொரு படகு வந்து மோதும் போது அவர் மேல கோபப்படுற. ஏன்னா கோபம் கொள்ள ஒரு நபர் எதிர்ல இருக்கிறாரு அப்படிங்கறதுனால நீ கோபப்படுற. அதுவே ஒரு காலியான ஒரு படகு வந்து உங்க மேல மோதுதுப்பா, நீ என்ன செய்வ? சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அத சரி செய்வி இல்லையா? அதன் மீதெல்லாம் கோபம்லாம் படமாட்டே தானே. ஏன்னா அங்க கோபம் கொள்ள யாருமே இல்ல, வெறுமைதான் அந்த இடத்துல இருக்கு. இப்ப வெறுமையாக இருக்கும்போது, நீ வெறுமையாக இருக்கும்போது உன்மேல் யாராலும் கோபப்பட முடியாது, அது உன்னையும் தாக்காது. அதனால எப்பவுமே வெற்றுப்படகாய் மாறி இருப்பா அப்படிங்கிறாருங்க.
இந்த தியானத்தை நீங்க அடிக்கடி பழகும் பொழுது நீங்க ரொம்பவே ரசிப்பீங்க. இது விசித்திரமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்குள்ளார அப்படி ஒரு ஆனந்தத்தை கொண்டு வந்து இந்த தியானம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறாருங்க. இந்த விஷயத்த நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட செய்யலாம். காலையில கூட நீங்க செய்யலாம். முயற்சி பண்ணி பாருங்க. காலையில இருபது நிமிடம், மாலையில இருபது நிமிடம். யார் மீதாவது உங்களுக்கு உள்ளூர கோபம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பயிற்சியை பண்ணி பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கோபம்லாம் போயிருங்க. அதுக்கப்புறம் ஓசோ சொன்ன மாதிரி நீங்க வெற்றுப்படகாக மாறி போயிருவீங்க. இந்த மாதிரியான ஒரு யுக்தியை நீங்க ஃபாலோ பண்ணி பாத்தீங்க அப்படின்னா, சரிங்களா? மீண்டும் ஒரு முறை இதை எப்படி செய்யணுங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேங்க. ஓஷோ இந்த பயிற்சியை இருபது நிமிஷம் செய்ய சொல்றாங்க. அமைதியா தரையில உட்கார்ந்துக்கிறீங்க. ஒவ்வொரு பக்கமா அப்படியே சாய்ந்தாடுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி சாயும் பொழுது எந்த பக்கம் சாயறீங்களோ அந்த ஆசன பகுதி முழுமையாக தரையில தொடுற மாதிரி சாயுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சாயும் பொழுதும் அதே மாதிரி முழுமையா தரையில தொடுற மாதிரி சாயுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா சமநிலையில இருக்க வேண்டாம். அதாவது இரண்டு பகுதிகளும் ஒரே சமநிலைக்கு கொண்டு வராதீங்க அப்படிங்கிறாங்க. இத ஒரு பத்து நிமிஷம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சாஞ்சுக்கிட்டே இருப்பீங்க இல்லைங்களா ஒவ்வொரு பக்கமும். அப்படி சாயும் பொழுது அல்லா அல்லா அப்படின்னு ஒவ்வொரு பக்கம் சாயும் பொழுதும் சொல்லுங்க. இந்த பக்கம் சாயறீங்கன்னா அல்லா அப்படின்னுங்க, அந்த பக்கம் சாயறீங்க அப்படின்னா அல்லா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. ஒரு கட்டத்துல நீங்களே ரொம்ப அதிக சவுண்டோட இதை சொல்ல ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சொல்றத ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃபாலோ பண்ணி சொல்லிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அமைதியா அப்படியே சுகாசனத்துல உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி உள்ளூர நடக்கக்கூடிய அந்த அற்புதத்தை பாருங்கப்பா. அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுக்கும். அதை நீங்க கண்டிப்பா ரசிப்பீங்க அப்படிங்கிறாங்க. அவ்வளவுதாங்க அன்பானவர்களே. இதை நீங்க எப்படி ரசிச்சு செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இதை செஞ்சதுனால உங்களுடைய கோபம் எந்த அளவுக்கு குறைஞ்சிச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.